Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இரவு டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அவல் எடுத்துக்கலாம். நான் இந்த அவல் வந்து மட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். திக்கான அவல் தான் இதுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கழுவிக்கிருவோம். அவலில் நிறைய தூசி எல்லாமே இருக்கும். அதனால் கழுவிட்டு அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிருக்கும். தண்ணி இருந்தாலும் நம்ம அதை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா கடுகு பொரியந்தட்டிக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுலேயே முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்குருவோம். லைட்டாக கிளறி விட்டால் போதுமானது. இப்போ வெங்காயம் நான் பாதி வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு வத்தல், காஞ்ச வத்தல், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதுமானது. இப்போ இஞ்சி ஒரு துண்டு அதை பொடியாக நறுக்கி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா கிளறியாச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குருவோம். நல்லா கம கமன்னு இருக்கும். நல்லா பச்சை கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு எப்பயுமே நம்ம உணவில் கொஞ்சம் கம்மியாக போட்டால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. தேவைன்னா நீங்கள் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல், நம்ம அவல் எவ்வளோக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குருவோம். பாருங்கள், தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தேங்காய் துருவலும் நம்ம வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி வடித்து வச்சுருக்க அவளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். நான் ஒரு கப்பு தான் போட்டேன். பார்த்தா நல்லா மூணு பேர் கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு பாருங்களேன். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம சாப்பிடும்போது இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை, முந்திரியெல்லாம் பல்லில் கடி விடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான டேஸ்டியான தேங்காய் அவல் உப்புமா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.